வணக்கம் அன்பு நண்பர்களே. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தவங்க கிட்ட தன்னோட கட்சியவே இணைச்சு ஆச்சரியம் மூட்டியிருக்காரு சரத்குமார். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு அரிதான சம்பவம் நடந்திருக்கிறது இப்பதான். சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சிட்டு சரத்குமார் பாஜக இணைஞ்சதுக்கான உண்மையான பின்னணி என்ன, அந்த உண்மையான காரணத்தை அலசுறதான் இந்த வீடியோனுடைய நோக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரத்குமார் தமிழ் சினிமா வரலாற்றுல சரத்குமார் மிக முக்கியமான ஒரு நடிகர். அது மட்டும் இல்லாம வில்லனா நடிக்க தொடங்கி ஹீரோவா உயர்ந்தவர். இப்ப கூட ஏராளமான கேரக்டர் ரோல்ல நல்ல வெளுத்து வாங்குவாரு சரத்குமார். அவர் வாழ்க்கை நடிகரும் காமெடியனா பெரிய கேரக்டர் ரோல் பண்ணவே இல்லை. ஆனா அரசியல் அவரை காமெடியா தான் பார்த்துச்சுங்கிறது தான் சமீப கால முகத்தில் அறியக்கூடிய உண்மை. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சாமாக்காவை தொடங்கி இருந்தாரு சரத்குமார். அதற்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகத்துல ரொம்ப ஆக்டிவா இயங்கி இருந்தவர் சரத்குமார். அவர் சாமாக்காவை தொடங்கின பின்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவோட கூட்டணியிலையும் சேர்ந்திருந்தார். அப்படி அஇஅதிமுகவோட கூட்டணியில சேர்ந்த சரத்குமார் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல தென்காசி தொகுதியில போட்டியிட்ட சரத்குமார் எம்எல்ஏ ஆனார். அதே மாதிரி நாங்குநேரி தொகுதியில போட்டியிட்ட அவரோட கட்சியை சேர்ந்த எர்ணாவூர் நாராயணனும் எம்எல்ஏ ஆனார். இதுதான் சாமாக்காவனுடைய தமிழக அரசியல் களத்துல உச்சபட்ச வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள்ல இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு அதிமுக கூட்டணியிலேயே அந்த இரண்டு தொகுதிகளையும் வெற்றியும் பெற்றிருந்ததா சாமக அவருடைய காலத்துல தொட்ட அதிகபட்ச வளர்ச்சிங்கிற முறையில அதற்கு பின்பு அந்த கட்சி இருக்கா இல்லையானே மக்களுக்கு மறந்து போற விதமா சரத்குமார் அவர்களுடைய செயல்பாடு இருந்துச்சு. ஒரு கட்சி ஆக்டிவா இயங்குது அப்படின்னா அதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கணும். ஒன்று, ஆளும் கட்சியை எதிர்த்து அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு மக்கள் மத்தியில களத்துக்கு வரணும். இன்னொன்று, அவங்க மூலமா மக்களுக்கு ஏராளமான நலத்திட்ட உதவிகள் நடந்திருக்கணும், நிவாரண உதவிகள் செஞ்சிருக்கணும். ஆனா இது ரெண்டுல இருந்துமே சாமக கொஞ்சம் விலகி வந்ததுதான் சரத்குமார் கட்சியினுடைய பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, சரத்குமார் பாஜகவோட இப்ப ஏன் கட்சியவே இணைச்சாரு அப்படிங்கக்கூடிய கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சரத்குமாரை பொறுத்தவரை சமத்துவ மக்கள் கட்சியை நடத்திக்கிட்டே இருந்தார். இந்த நிலையில தான் அண்மையில அவருக்கு இன்னொரு சம்பவம் உதாரணமா வருது. கமலஹாசன் அவ்வளவு பெரிய நடிகரு, சரத்குமாரோட சீனியரு, அவரே தொகுதியே வேண்டாங்க, நான் அப்படியே இருந்து திமுக கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிறேன், எனக்கு அதுக்கு பதிலா ஒரு ராஜ்யசபா எம்பி தாங்கன்னு அடங்கி போயிட்டாரு. இதுதான் உண்மையிலேயே ஒரு நடிகர்கள் கட்சியை தொடங்குறவங்களுடைய நிலைமையா இருக்கு. எம்ஜிஆர் ஒரு கட்சி தொடங்கினாரு, அவர் ரொம்ப தரமாட்டு அந்த நேரத்துல ஆட்சியை பிடித்தாரு. அது மட்டும் இல்லாம அடுத்து விஜய் கட்சி தொடங்க போறாரு. விஜய் எல்லாம் பின்னாடி அரசியல் கட்சிக்குள்ள வரும்போது சரத்குமாரனுடைய சமத்துவ மக்கள் கட்சியினுடைய இடமே தெரியாம போயிரும். ஏற்கனவே சாமாக்காங்கிற கட்சியை சரத்குமார் நடத்திட்டு இருக்காருங்கிறத இந்த தலைமுறையில பலரும் மறந்தே போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்தே நடக்கப்படக்கூடிய இயக்கம். ஆனாலும் இந்த தலைமுறை இளைஞர்களை, இந்த தலைமுறை முதல் தலைமுறை வாக்காளர்களை நம்மளால ஈர்க்க முடியல. சோ அந்த வாக்குகள் எல்லாம் இனிமேல் விஜய் போன்றவர்கள் வருகிற பொழுது இன்னைக்கு சீமானுக்கு போட்டுட்டு இருக்கிறவங்க இல்ல கணிசமான பேரும், விஜயகாந்த்ங்கிற மோகத்துல இருந்த தேமுதிக சில பேரும் கூட அப்படியே ஒரு சினிமா மோகத்துல விஜய் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கு. இன்னமுமே அவர் திமுக அதிமுக எந்த தரப்பு ஓட்டை பிரிக்க போறாரு, பாஜக ஓட்டை எடுக்க போறாரா, காங்கிரஸ் கட்சியினுடைய ஓட்டை எடுக்க போறாருன்னு சர்வ குழப்பம் இருக்கு. சோ விஜய் போன்றவர்கள் அரசியலுக்கு வர்றப்ப சாமாக்காவை வைத்து நம்ம பயணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்கா இருக்கும். சோ நம்ம பாஜகக்குள்ள புகுந்துக்குவோம் அப்படிங்கிற பார்வை ஒன்று. இன்னொன்று, அவருக்கு இன்னொரு வகையான ஒரு அழுத்தமும் இருந்துச்சு. சரத்குமார் முதல்ல இருந்தே இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தயார் செய்து வைத்திருந்த தொகுதி எது தெரியுமா? திருநெல்வேலி. அந்த திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில தீவிரமா களப்பணியும் செய்து வச்சிருந்தாரு சரத்குமார். அண்மையில அவருடைய கட்சியினுடைய மாநாட்டை கூட சரத்குமார் அதே திருநெல்வேலியில தான் தொடங்க போட்டிருந்தார். ஆள் உயரத்துக்கு பிரம்மாண்டமான பணமாலையெல்லாம் அவருக்கு போய் அவங்களுடைய கட்சியினர்லாம் அந்த மேடையில ஒரு கிரேன் மூலமா கொண்டு வந்துலாம் போட்டாங்க. அந்த அளவுக்கு சரத்குமாருக்கு திருநெல்வேலி ஒரு எழுச்சியான மாவட்டம் தான். இன்னும் சொல்ல போனா அவர் ஏன் திருநெல்வேலியை தேர்ந்தெடுத்தாரு அப்படிங்கக்கூடிய நேரம் ரொம்ப முக்கியமானது. திருநெல்வேலியை பொறுத்தவரை அந்த பாராளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ராதாபுரம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம். இன்னும் ஒரு தொகுதி எதுனா ஆலங்குளம். அது மட்டும் மாவட்ட அடிப்படையில தென்காசியில இருக்கு. ஆனா அது திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கு. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் யாரு பெரும்பான்மை ஜாதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடார் சமூக வாக்கள். சற்றேறக்குறைய ஒரு நாற்பத்தி நான்குல இருந்து நாற்பத்தி எட்டு சதவீதம் வரை இந்த தொகுதிக்குள்ள, பாராளுமன்ற தொகுதிக்குள்ள நாடார் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல தேவர் சமூக வாக்கு வங்கியும், அதற்கு பின்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக வாக்கு வங்கியும் இருக்கு. சோ இந்த தொகுதியில சரத்குமார் போட்டியிடுறதன் மூலமா நாடார்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம், நாடார் தொகுதி அப்படிங்கக்கூடிய ஒரு முத்திரை வரும், ஜெயிக்கலாம் அப்படின்னா காய் நகர்த்தல் செஞ்சு சமத்துவ மக்கள் கட்சிக்கு கூட்டணிக்குள்ள திருநெல்வேலியை கேட்டிருந்தாரு சரத்குமார். ஆனா அந்த திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய மூத்த நிர்வாகி, முன்னாள் அமைச்சர் அதிமுக, அவர் என்ன பண்றாருன்னா சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு. ஆனா அவராவே வாலண்டியரா இந்த தொகுதியை டேக் ஓவர் பண்ணிட்டு அவர் கடந்த சில மாதங்களாவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இன்னும் சொல்ல போனா திருநெல்வேலி ஜங்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய நயினார் ஹோட்டலோட கீழ்த்தளத்துல அவர் இதுக்குன்னு ஒரு கட்சி அலுவலகமும் போட்டு அவரும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சோ நயினார் நாகேந்திரனை மீறி சமத்துவ மக்கள் கட்சிங்கிற பெயர்ல அவரால் சீட்டு வாங்க முடியல. சோ இப்ப சரத்குமாருக்கு இன்னொரு வகையான ஒரு இடம் தேவைப்படுது. நம்ம இதுக்கு மேல தமிழ்நாடு கமிட்டிக்கு மேல நம்ம பேசணும், இன்னும் சொல்ல போனா டெல்லி கமிட்டி கிட்ட பேசணும், அகில இந்திய தலைமையிட்ட நாங்க சீட்டு வேணும்னு பேசணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தேவையும் தேவை நிமித்தமும் அதனால உருவாகுது. இது ஒரு கோணம். இன்னொன்னு, நயினார் நாகேந்திரன் சிட்டிங் எம்எல்ஏவாக அங்க திருநெல்வேலிக்கு இருந்துட்டு இருக்கார். இந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நாடார் சமூகம் தான் மெஜாரிட்டியா இருக்கு. நயினார் நாகேந்திரனுடைய உளவியல் இப்ப எப்படி நினைக்கிறாருன்னா, திமுக இந்த தொகுதியில போட்டியிடாம இருந்துச்சுனாலே நம்ம ஜெயிச்சிடலாம், காங்கிரஸுக்கு இந்த தொகுதி போயிருச்சுன்னா பீட்டர் அல்போன்ஸ காங்கிரஸ் களமிறக்கும், வேற வேட்பாளர் இல்ல, அதனால பீட்டர் அல்போன்ஸ களமிறக்கினா அவர் மூப்பனார் சமூகத்தை சேர்ந்தவர், சோ அவரை களமிறக்கக்கூடிய பட்சத்துல நாடார் சமூக வாக்குகளை நம்ம இந்துவா கிறிஸ்தவரா பாஜகவா காங்கிரஸா அப்படிங்கக்கூடிய ஒரு போர்வை வரும், அப்படி வரும்பொழுது நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு நகர்த்தியிருந்தாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஆனா அந்த அந்த நடவடிக்கைக்கு இப்ப செக் வைக்கிற விதமா தான் சரத்குமாரே தன்னை பாஜக இணைச்சுக்கிட்டாரு. இனி அவரை இப்ப புதுசா இணைஞ்சிருக்காரு, அவர்கிட்ட அகில இந்திய தலைமை கேட்கும், உங்களுக்கு என்ன டிமாண்ட் இருக்கு சொல்லுங்கன்னா, சரத்குமார் நம்முடைய மதிப்பீட்டுல நம்முடைய கணக்குல பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, விஜய் போன்றவர்கள் அரசியல்ல பின்னால் வருகின்ற பொழுது சமத்துவ மக்கள் கட்சிக்கான இருப்பு, இப்படி ஒரு கட்சி இருக்குங்கிறது தெரியாமல் போகலாம் அப்படிங்கக்கூடிய அச்சம் ஒன்று. இன்னொன்று, அரசியல் கட்சி நடத்துறதுனா பெரிய பணம் தேவை, பெரிய பொருள் தேவை, ஆள் படை அம்பாரி எல்லாம் தேவை, மக்கள் திரளை சேர்க்கறதுல இருந்து எல்லா விஷயத்துக்கும் பணம் பிரதானமா இருக்கு. சரத்குமாருடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் நிர்வாகிகள் இருக்காங்க, ஆனா செலவு பண்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஆளுமை மிக்க நிர்வாகிகள் இருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு எழுந்தது. காரணம் இரண்டு. இது எல்லாத்துக்கும் மேல திருநெல்வேலி தொகுதி தனக்கு வேணும்னா அங்க பாஜக போட்டியிடணும் அப்படிங்கக்கூடிய விருப்பத்தை நயினார் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. சோ அங்க பாஜக தான் போட்டியிட போது, வேட்பாளர் தாங்க வேற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய விதத்திலையும் சரத்குமார் இந்த காய் நகர்த்தல்களை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதான் நாம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அவர் ஏன் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்தாருங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன புள்ளி வரம் ரொம்ப கணக்கச்சிதமா பொருந்தும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல இந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வரக்கூடிய தொகுதிகள்ல ஒரு தொகுதி தான் ஆலங்குளம். இந்த ஆலங்குளம் தொகுதியில கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஹரிநாடார் நின்றிருந்தார். ஆனா ஹரிநாடாருக்கு பெரிய அறிவார்ந்த ஆளுமையா அவர் மக்கள் கிட்ட போய் பேசல, அவர் ரொம்ப பெரிய வெகு மக்களால் ஏற்கப்பட்ட தலைவர் இல்ல. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தாருன்னா அது முழுக்க முழுக்க ஜாதி அடிப்படையில் திரண்ட வாக்குகள் தான். சோ திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஜாதிய கண்ணோட்டத்தோடு வாக்களிக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, அங்க மதத்தை விட ஜாதி அதிகமா ரியாக்ட் ஆகிறதுனால சரத்குமார் அவர்களுடைய கணக்கு என்று சொல்வது நெல்லை பாராளுமன்ற தொகுதியை குறிவைத்ததாக இருக்கு என்பதாகத்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சரத்குமார் சாமகவை முற்றாக கலைத்துவிட்டு இணைந்திருக்கிறார் பாஜக. இன்னொரு கணக்கு கூட அதுல இருக்கு. பாஜகவில் நாடார் சமூகத்திற்கான பிரதிநிதித்துவம் ஏற்கனவே இங்க கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய இணையமைச்சராக இருந்திருக்கிறார். இன்னொரு பக்கத்துல இதே பொன் ராதாகிருஷ்ணனுக்கு மாநில தலைவர் பதவியும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா தமிழிசை சவுந்தரராஜன் அவரும் ஒரு பாத்தீங்கன்னா மாநில தலைவராக இருந்தவர், இப்பொழுது இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருக்கக்கூடியவர். சோ அந்த வகையில நாடார் சமூகத்துக்கான ரெப்ரசன்டேட்டிவா அவங்களுக்கான பிரதிநிதியா சரத்குமார் முன்னிலைப்படுத்தப்படுவதாகவும் ஒரு புரிதல் இருக்கிறது. இதன் மூலமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தின் சில பகுதிகள் உட்பட தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நாடார் சமூக வாக்குகளை மொத்தமாக தங்கள் பக்கம் திருப்புவதற்கான ஒரு ஒர்க்க பாஜக பண்ணுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரத்குமார் அவர்களை வைத்து பாஜக போடக்கூடிய இந்த செக் எடுபடுமா, ஆஹ் இந்த வியூகங்கள் பலிக்குமாங்கிறதையும் நம்மளும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.